தன்னை பொது வாழ்வில் இணைத்து கொண்டார். திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தனது அரசியல் வாழ்வை தொடங்கிய இவர் தனது பேச்சு மற்றும் செயல்திறனால் திமுகவின் முக்கிய ஆளுமையாக வளர்ந்தார். 1965ஆம் ஆண்டு சட்டக்கல்லூரி மாணவராக இருந்த காலத்தில் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றார். இவரது தீவிரமான அரசியல் நடவடிக்கைகளால் 1975 மற்றும் 76ஆம் ஆண்டுகளில் நெருக்கடி நிலை காலத்தில் சிறைப்படுத்தப்பட்டார். 1978 முதல் 1996 வரை 18 ஆண்டுகள் தொடர்ச்சியாக மாநிலங்களவை உறுப்பினராக பணியாற்றியுள்ளார். தற்போதும் மாநிலங்களவை உறுப்பினராக செயல்படும் இவர் ஏற்கனவே 2 முறை மக்களவை உறுப்பினராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டு திறம்பட செயலாற்றியுள்ளார். நாடாளுமன்றத்தில் தந்தை பெரியார், புரட்சியாளர் அம்பேத்கர் ஆகியோரின் திருவுருவப்படங்களை நிறுவும்படி இவர் பிரதமர் VP Singh அவர்களிடம் வலியுறுத்தியதை அடுத்து புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவப்படம் மைய மண்டபத்தில் நிறுவப்பட்டுள்ளது. தில்லியில் பெரியார் மையம் திடுமென இடிக்கப்பட்ட நிலையில் அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களை சந்தித்து மீண்டும் தில்லியில் பெரியார் மையத்தை நிறுவுவதற்கு அனுமதிக்கும்படி வலியுறுத்தினார். அதன் விளைவாக இன்று புதுதில்லி மாநகரில் புதிதாக பெரியார் மையம் அமைக்கப்பெற்று சிறப்புற இயங்கி வருகிறது. 1944இல் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தை நிறுவி அதன் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்று தொடர்ந்து மக்கள் பணி ஆற்றி வருகிறார். 1989இல் வன்னிக்காட்டில் மேதகு பிரபாகரன் அவர்களை சந்தித்தார். அங்கு 21 நாட்கள் புலிகளுடன் போர்க்களத்தில் பயணித்தார். தமிழீழ யுத்த களத்தில் காயமடைந்த போராளிகளுக்கு தனது இல்லத்திலேயே பாதுகாப்பு அளித்து பராமரித்ததால் இவரும் இவரது குடும்பத்தினரும் சொல்லனா கொடுமைகளுக்கு உள்ளாயினர். அடுத்தடுத்து தடா பொடா போன்ற அடக்குமுறை சட்டங்களுக்கு இலக்காயினர். இவர் ஏறத்தாழ 4 ஆண்டுகளுக்கு மேலாக சிறை கொடுமைகளுக்கு ஆளானார். சமகாலத்தில் இத்தகைய அரச ஒடுக்குமுறைகளுக்கு உள்ளான ஒரே தலைவர் இவர் மட்டுமே என்பது இவருக்குரிய தனி சிறப்பாகும். ஊழலை ஒழிக்கவும், தென்னக நதிகளை இணைக்கவும், மது போதை கொடுமைகளிலிருந்து இளைய தலைமுறையினரை மீட்கவும் வலியுறுத்தி இவர் அவ்வப்போது நெடுந்தூர நடைபயணங்களை மேற்கொண்டார். அத்துடன் இடதுசாரிகளுடன் இணைந்து தொழிலாளர் வர்க்கத்தின் நலன்களுக்காக நெடுந்தூர சைக்கிள் பயணத்தையும் மேற்கொண்டார். அரசியலில் நேர்மை, பொது வாழ்வில் தூய்மை, லட்சியத்தில் உறுதி என்னும் அடிப்படையில் ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு மேலாக தந்தை பெரியார் வழியில் சனாதன வர்ணாசிரம கோட்பாட்டின் கொடுமைகளால் சூத்திரர் பஞ்சமர் என வஞ்சிக்கப்பட்ட ஏழை எளிய உழைக்கும் மக்களின் வாழ்வுரிமைகளுக்காக, மீட்சிக்காக தொய்வின்றி அயர்வின்றி தொடர்ந்து களமாடி வரும் புரட்சி புயல் வைகோ அவர்களை பாராட்டி 2021ஆம் ஆண்டுக்கான பெரியார் ஒளி என்னும் விருதினை வழங்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெருமை கொள்கிறது.
2021ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் சுடர் விருது பெறுபவர் தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் திரு கலைஞர் மு. கருணாநிதி, திருமதி தயாளு அம்மாள் ஆகியோருக்கு 1953ஆம் ஆண்டு மார்ச் திங்கள் 1ஆம் நாள் பிறந்தார். பெரியார், அண்ணா ஆகியோரின் கொள்கைகளால் ஈர்க்கப்பெற்று அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட்டார். தனது 13வது வயதிலேயே இளைஞர் திமுக என்னும் துணை அமைப்பார். 1969ஆம் ஆண்டு பேரறிஞர் அண்ணாவின் மணிவிழாவை இவ் அமைப்பின் சார்பில் கொண்டாடியுள்ளார். இவரது தீவிரமான அரசியல் ஈடுபாட்டின் விளைவாக இளம் வயதிலேயே மிசா காலத்தில் கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறை கொட்டடியில் பல்வேறு கொடுமைகளுக்கு ஆளானார். தனது கடின உழைப்பால் கட்சி நிர்வாகத்திலும் ஆட்சி நிர்வாகத்திலும் படிப்படியாக பல்வேறு பொறுப்புகளை ஏற்கும் நிலைக்கு உயர்ந்தார். தற்போது கட்சியின் தலைவராகவும் தமிழகத்தின் முதலமைச்சராகவும் உச்சம் தொட்டு ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிறார். பெரியார், அண்ணா ஆகியோரின் கொள்கை கோட்பாடுகளே இவருக்கு விளிம்பு நிலை மக்களுக்காக போராடும் துணிவையும் வலிமையும் வழங்கியுள்ளன. அதன் அடிப்படையில் தேர்தல்கள் நடைபெறாமல் தடுக்கப்பட்ட ஊராட்சிகளில், தனி ஊராட்சிகளில் தேர்தலை நடத்தும் முயற்சியை மேற்கொண்டார். அன்றைய முதல்வர் கலைஞரின் வழிகாட்டுதலின்படி பாப்பாப்பட்டி, கீரிப்பட்டி, நாட்டார்மங்கலம் மற்றும் கொட்டக்காட்சியந்தல் ஆகிய ஊராட்சிகளில் சாதிய இறுக்கத்தை தகர்த்து தேர்தலை நடத்தி ஆதி குடியினரை ஊராட்சி தலைவர்களாக்கி சாதனை படைத்தார். அதனையொட்டி அரசின் சார்பில் நடைபெற்ற சமத்துவ பெருவிழாவில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி முதல்வர் கலைஞருக்கு சமத்துவ பெரியார் என்னும் பட்டம் சூட்டி பாராட்டியது. தற்போது ஆட்சி பொறுப்பேற்றவுடன் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கான மாநில ஆணையத்தை அமைத்துள்ளார். அத்துடன் பண்டிதர் அயோத்திதாசர் மணிமண்டபம் அமைக்கவும் ஆணையிட்டுள்ளார். மேலும் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின்படி தலித் மக்களுக்கான நலன்கள் மற்றும் உரிமைகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் நோக்கில் அதற்கான விழிப்பு மற்றும் கண்காணிப்பு குழுவை தனது தலைமையில் கூட்டி அதிகாரிகளுக்கு உரிய வழிகாட்டுதலை வழங்கியுள்ளார். ஆராய்ச்சி கல்வி பயிலும் தலித், தலித் கிறித்தவர் மற்றும் பழங்குடி மாணவர்களின் கல்வி உதவித்தொகைக்கான வருமான வரம்பை ரூபாய் 2.5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தியுள்ளார். இதன் மூலம் எளிய குடும்பத்தைச் சார்ந்த மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கான வாய்ப்பை உருவாக்கியுள்ளார். மேலும் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதை சட்டப்பூர்வமாக நடைமுறைப்படுத்தி அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்பதை சட்டப்பூர்வமாக நடைமுறைப்படுத்தி பெரியாரின் கனவை நனவாக்கியுள்ளார். இதன் மூலம் எளிய மக்களும் கருவறைக்குள் நுழையும் சமூக புரட்சியை நிகழ்த்தியுள்ளார். தலித்துகள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட சமூக நீதி சமூகங்களின் நலன்களே திமுக அரசுக்கு முதன்மையானவை என்பதை உணர்த்தும் வகையில் SC, ST, OBC and minorities, தலித்துகள், பழங்குடியினர், இதர பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட சமூக நீதி சமூகங்களின் நலன்களே திமுக அரசுக்கு முதன்மையானவை என்பதை உணர்த்தும் வகையில் பெரியாரின் பிறந்த நாளான செப்டம்பர் 17ஆம் நாளை சமூக நீதி நாள் என அறிவித்துள்ளார். சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாக்கவும் அரசமைப்பு சட்டம் முன்மொழியும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்னும் ஜனநாயக கோட்பாட்டை நிலைநாட்டவும், சமூக நீதி கோட்பாட்டை பாதுகாக்கவும் அரசமைப்பு சட்டம் முன்மொழியும் சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்னும் ஜனநாயக கோட்பாட்டை நிலைநாட்டவும் உறுதி பூண்டு திறம்பட செயலாற்றி வருகிறார். புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் சனாதனத்தை வேறறுக்கவும் ஜனநாயகத்தை வென்றெடுக்கவும் உறுதி குலையாமல் வெற்றிகரமாக இயங்கி வரும் மாண்புமிகு முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களை பாராட்டி 2021ஆம் ஆண்டுக்கான அம்பேத்கர் சுடர் என்னும் விருதினை வழங்கி விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெருமை கொள்கிறது. விருது பெறும் சான்றோர் அனைவருக்கும் எளிய மக்களின் இயக்கமான விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் 50,000 பொற்கிழியுடன் இந்த பாராட்டு பட்டயங்களை வழங்கி பெருமை பெறுகிறோம். எமது அழைப்பை ஏற்று இந்த நிகழ்வுக்கு வருகை தந்து இந்த நிகழ்வை சிறப்பித்திருக்கிற அண்ணன் தளபதி மாண்புமிகு முதல்வர் அவர்களையும் விருது பெறும் சான்றோர்களையும் உங்களின் சார்பில் மனமாற பாராட்டி, அதற்கு முன்னதாக கவிஞர் கபிலன் ஒரு வாழ்த்து கவிதை படிக்க அழைத்து அமர்கிறேன்.